நண்பர்களே, காலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரை இந்த நேரம் பிரம்ம முகூர்த்தம் என அழைக்கப்படுகிறது. இந்த நேரத்தில் தூங்கக்கூடாது என்பதற்கு காரணம் என்ன? நம்ம முன்னோர்கள் சொன்னார்கள், பிரம்ம முகூர்த்தம் என்பது தெய்வீக சக்தி நிறைந்த நேரம். இந்த நேரத்தில் மனம் தெளிவாக இருக்கும், சிந்தனை ஆழமாக இருக்கும். அந்த நேரத்தில் நம்ம மூளை அல்பா நிலைக்குச் செல்லும். அதனால் யோகா, தியானம், ஜபம், படிப்பு எல்லாமே ஆழமாகச் செரிகிறது. ஆனால் தூங்கினால் அந்த சக்தியை நாம் இழக்கிறோம். இந்த நேரம் பிரம்மன் உருவாக்கிய நேரம் என நம்பப்படுகிறது. அதனால் இந்த நேரத்தில் நாம் விழித்திருப்பது நம்ம ஆன்மாவை தூய்மையாக்கும். பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்தவர்கள் சிந்தனையில் தெளிவு, செயலில் ஆழம், உணர்வில் அமைதி இவையெல்லாம் கிடைக்கும். அதனால்தான் இந்த நேரம் தெய்வீக நேரம் என அழைக்கப்படுகிறது. அதனால்தான் பிரம்ம முகூர்த்தத்தில் தூங்காமல் விழித்திருங்கள். உங்கள் வாழ்க்கை ஒளியுடன் மலரும்.